Hello childrens, welcome to AKSA study studio. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது பறவைகள் பெயர். மயில்,
மயில்,
புறா,
புறா,
கிளி,
கிளி,
அன்னம்,
அன்னம்,
காகம்,
காகம்,
கழுகு,
கழுகு,
ஆந்தை,
ஆந்தை,
பருந்து,
பருந்து,
வாத்து,
வாத்து,
கொக்கு,
கொக்கு,
சிட்டுக்குருவி,
சிட்டுக்குருவி,
நாரை,
நாரை,
காடை,
காடை,
மரங்கொத்தி,
மரங்கொத்தி,
மைனா,
மைனா,
பஞ்சவர்ணக்கிளி,
பஞ்சவர்ணக்கிளி,
வௌவால்,
வௌவால்,
குயில்,
குயில்,
வான்கோழி,
வான்கோழி,
பெங்குயின்,
பெண்குயின்,
கோழி,
கோழி,
சேவல்,
சேவல்,
தீக்கோழி.
தீக்கோழி.